மிருகு சிறிசி நட்சத்திரம் ஒன்றாம் மாதம் இரண்டாம் மாதம் இந்த ராசிக்குள்ள வரும் பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னாலே அந்த இசை நடனம் நாட்டியம் சங்கீதம் சிற்பம் கதை கவிதை காவியம் ஓவியம் இதிலெல்லாம் நாட்டம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம் அதே போல மிடுக்கான உடையவர்கள் எடுப்பான தோற்றம் உடையவர்கள் மற்றவர்களை பார்த்த உடனே வசீகரிக்கக்கூடிய கண்கள் உடையவர்கள் இதெல்லாம் பாருங்க ரிஷபராசிக்காரர்கள் அதாவது வயதானாலும் இந்த இளமை தோற்றங்கிறது ரிஷபராசிக்காரர்கிட்ட என்றைக்குமே இருக்கும் அதே போல ரிஷபராசிக்காரர்கள் வாசனை திரவியங்களை அதிகம் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் நீர் சார்ந்த யோகம் இருக்கும் ரிஷபராசிக்காரர்கள் நல்ல வீடு வாசல் இடம் பூமி கட்டட உடையவர்களாக இருப்பார்கள் அதே போல அதிகம் பணம் புழுங்க ஒரு இடத்துல வேலை பார்ப்பாங்க ரிஷபராசிக்காரர்கள் ஜவுளி சார்ந்த துறை முக்கியமாக கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த துறை எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த துறைங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு அடுத்தது வாகனம் சார்ந்த துறைங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு என்றைக்குமே அதிர்ஷ்டம் தான் அதே போல் குடும்பத்து மேலே அதிக பற்று பாசங்க இருப்பார்கள் முக்கியமாக அந்த இரக்க சுபாவங்கிறது இருக்கும் நிறையா சகிப்புத்தன்மைங்கிறது ரிஷபராசிக்காரர்கள்ட்ட இருக்கும் அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைக்குள்ள நல்ல ஒற்றுமைங்கிறது இருக்கும் அப்போ ரிஷபராசிக்கார்கள் அப்படின்னாலே பாருங்க அந்த குடும்ப பாசம் மனைவி மேல வாழ்க்கை துணைவர் மேலே அதிக பற்று பாசங்களாக கட்டாயம் இருப்பார்கள் அதே போல பாருங்கள் நல்ல செல்வந்தர்களாக ஜொலிப்பார்கள் இந்த ராசிக்காரர்கள் பொதுவாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு முதல்ல பாருங்கள் நல்லது செய்யக்கூடியவங்கள் யார் கெட்டது செய்யக்கூடியவங்கள் யார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னால ஆகாத ராசி அப்படின்னா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு ஆறாவது ராசி எட்டாவது ராசி அன்றைக்கும் ஒத்து வராது இப்போ ரிஷப் ஆறாவது வரக்கூடிய ராசி பாருங்க ராசி எட்டாவதாக வரக்கூடிய ராசி பாருங்க தனுசு ராசி ஏன் ஒருத்தருக்கு வந்து ஆறாவது ராசி ஒத்து வராது எட்டாவது ராசி ஒத்து வராது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறாவது இடம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம்லாம் மறை ஸ்தானங்கள் அப்போ ராசிங்கிறது சந்திரங்கிறது என்ன மனோகாரகன் அப்ப ஒரு ராசிக்கு ஆறாவதாக வரக்கூடிய மறைத்திருந்தால் அப்போ கணவன் மன்னிப்புள்ள அந்த பாருங்க மன ரீதியான ஒரு ஈடுபாடு எண்ணங்கள் ரீதியான ஒரு அந்த கொள்கை ரீதியாக ஒரு ஈடுபாடுங்கிறது சரியாக இருக்காது வேறுபட்டு இருக்கும் அதனால தான் பொதுவாக ஆறாவது ராசி எட்டாவது ராசி தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அதே போல் நண்பர்களாக இருந்தாலும் தொழில் பார்த்தனாக இருந்தாலும் அந்த ஆறாவது ராசி எட்டாவது ராசியை தவிர்ப்பது நல்லது ஒரு சிலருக்கு நட்சத்திர ரீதியாக பாருங்கள் ஒத்து வந்தால் பல பேர் வந்து ஆறாவது ராசி எட்டாவது ராசி திருமணம் செஞ்சு ஓரளவு நல்லா தான் இருக்கிறாங்க ஆனால் பாருங்கள் மனப்போராட்டம் அவங்களுக்குள்ள எப்பொழுதும் ஒரு கடுக்கெடுப்பு அது இருக்க தான் செய்யும் ஏன்னா ஆறாவது ராசி எட்டாவது ராசின்னா வாழ்க்கையில் ஒரு சில போராட்டங்கள் இருக்க தான் செய்யும் இப்போ காதலித்து திருமணம் செய்யக்கூடியவங்கெல்லாம் பாருங்கள் ஆறாவது ராசி எட்டாவது ராசியாக நிறைய பேர் இருக்கிறாங்க வாழ்க்கையில் ஓரளவு நல்லா தான் இருக்கிறாங்க அவங்களுக்குள்ள சில கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும் மொத்தத்தில் பாருங்கள் இப்போ கார்த்திகை நட்சத்திரம் ரிஷபராசியில் முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் ஆறாவது ராசி இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தை என்றைக்கும் பாருங்க ஒத்து வராது சித்திரை நட்சத்திரத்துக்கும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் ஒத்து வராது அதே போல ஒரு பொண்ணு கார்த்திகை நட்சத்திரமா இருக்குது அப்படின்னா எட்டாவது ராசியில வரக்கூடிய மூண நட்சத்திரம் பூராண நட்சத்திரம்லாம் ஒத்து வராது நட்சத்திர நிதியா பாருங்க ஒத்து வரலைன்னா விளக்குவது நல்லது மற்றபடி பாருங்க பெரிய சிரமங்கள் பெரிய கஷ்டங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது ஜோதிட ரீதியாக ஆறாவது ராசி எட்டாவது ராசி தவிர்ப்பது நல்லது அப்படின்னு ஒரு விதி இருக்குது ஓகே மேலும் ரிஷவராசிக்காரர்களுக்கு எந்த ராசிக்காரர்கள் எந்த நட்சத்திரக்காரர்கள் நல்லது செய்வார்கள் எந்த ராசிக்காரர்கள் எந்த லக்கணக்காரர்கள் கெட்டது செய்வார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரிஷவராசியில் முதல் நட்சத்திரம் பாருங்கள் கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் நாலாம் மாதம் அப்போ ரிஷபராசியில பிறந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து பாருங்க செவ்வாயினுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம் அப்ப கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய ராசி மேஷராசி பாருங்க ராசி அதே போல மேஷ லக்கணம் லக்கணம் அதே போல செவ்வாயினுடைய நட்சத்திரம் வந்து மிருக சித்திரை அவிட்டம் அப்ப கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ரிஷவராசியில் பிறந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மேஷ லக்கணம் விருச்சக லக்கணம் விருச்சகராசி ராசி சிரீஷம் சித்திரை விட்டோம் இந்த நட்சத்திர பிறந்தவங்கெல்லாம் என்றைக்கும் பாருங்கள் நல்லது செய்வாங்க வாழ்க்கையில் இப்போ இப்போ உங்கள் குடும்பத்திலே இருக்கிறாங்கன்னு வச்சிங்க உங்களுக்கு அம்மா அப்பா இல்லைன்னா கூட பிறந்த சகோதரிகள் யாராவது மேஷ லக்கணம் ராசியில் இருக்கிறாங்க இல்லைன்னா விருச்சகலக்கணம் விருச்சகராசியில் இருக்கிறாங்க இல்லைனா மிருக சிரிஷம் சித்திரை விட்டோம் அந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களுக்கும் ஒரு சில போட்டிகள் இருக்கும் இப்போ கார்த்திகை நட்சத்திர பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கும் ஒரு சில போட்டிகள் இருக்குமே தவிர அவங்க தான் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அப்ப கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப நல்லது செய்யக்கூடியவங்க உங்களுக்கு வாழ்க்கையில உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவங்க இந்த மேஷராசி மேஷ லக்கணம் விருட்சகராசி ராசி மிருக சிரிஸ் தான் சித்திரா விட்டம் இந்த நட்சத்திர பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள் அதே போல கெட்டது செய்யக்கூடியவர்கள் யார் அப்படின்னா அதே நட்சத்திரம் அதே லக்கணம் அதே ராசி உடையவர்கள் விஷயத்துலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும் பொதுவாக இப்போ ரிஷபராசியில் பிறந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் மேஷ லக்கணம் மேஷ ராசி விருச்சக லக்கணம் விருட்சக ராசிக்காரர்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்கள் குடும்ப நபர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா பாருங்கள் உங்களுக்கு என்னைக்கும் கெடுபுரங்கள் அதிகமாக செய்ய மாட்டாங்க கொஞ்சம் போட்டி தான் இருக்கணும் வெறி நபர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவர்களுடைய செய்கையில் அவர்களுடைய நடத்தையில் நீங்கள் கவனமாக இருக்கணும் ரிஷபராசியில பிறந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மேஷலக்கணம் மேஷ ராசிக்காரர்களால் கெடுதல் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு விருச்சக லக்கணம் விருட்சகராசியில் பிறந்தவர்களால் கஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு மிருக சித்திரை சித்திரா விட்டோம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களால் ஒரு சில சிரமங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அவர்களுடைய நடவடிக்கைகளை வச்சு நீங்கள் தான் புரிஞ்சுக்கணுங்க மற்றபடி பாருங்கள் அவங்க தான் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் அதே ராசி அதே லக்கணம் அதே நட்சத்திர பிறந்தவர்கள் தான் வாழ்க்கையில் பாருங்கள் சிறப்பாக உங்களுக்கு என்றைக்கும் வாழ்க்கையில் உங்களை தொடர்ந்து வரக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் அதே போல் ரிஷபராசியில் பிறந்த ரோகிணி நட்சத்திரம் பாருங்க ரோகிணி நட்சத்திரங்கிறது புதன் பகவானுடைய கருணப்பதிவு கொண்ட நட்சத்திரம் அப்போ புதனுடைய நட்சத்திரம் புதனுடைய ராசியில் பிறந்தவங்க உன்னை உங்களுக்கு என்னைக்குமே பாருங்கள் உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்போ ரோகிணி நெசல பிறந்தவர்களுக்கு பாருங்க மிதன ராசி மிதுன லக்கணம் ராசி கண்ணீர் லக்கணம் ஆயில்யம் கேட்டே ரேவதி நெரிசலில் பிறந்தவங்க இவங்கெல்லாம் பாருங்கள் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் உங்கள் குடும்பத்திலே இருக்கலாம் உங்களுக்கு தாயாராக தந்தையாக உங்கள் சகோதர சகோதரிகளாக யாராவது இந்த ஆயில்யம் கேட்டே ரேவதி நட்சத்திரம் இருந்தாலும் சரி அதே போல மிதனலக்கணம் மிதரராசில இருந்தாலும் கண்ணி இலக்கணம் கன்னிராசில இருந்தாலும் பாருங்க உங்களுக்கு அதிகம் நன்மை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அதே போல அந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அதே மிதன லக்கணம் மிதரராசி கன்னி லக்கணம் கண்ணிராசி ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திர பிறந்தவங்க எல்லாம் பாருங்க கெடுதல் செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் அவர்கள் விஷயத்துல நீங்க கொஞ்சம் உஷாரா இருக்கணும் ஏன் அப்படின்னா அதாவது அவர்களுடைய செய்முறை அவர்களுடைய நடவடிக்கைகளை வச்சு நீங்களே புரிஞ்சிக்கணும் அதே போல் ரிஷவராசியில் பிறந்த மிருகசிரிச நட்சத்திரக்காரர்கள் மிருகசிரிஷங்கிறது பாருங்கள் குரு பகவானுடைய கருமப்பதி கொண்ட நட்சத்திரம் அப்போ ரிஷவராசியில் பிறந்த மிருகசிரிச நட்சத்திரக்காரர்களுக்கு பாருங்கள் மீனராசி மீன லக்கணம் தனுசு ராசி தனுசு லக்கணம் குரு பகவானுடைய நட்சத்திரம் புனர்பூசம் பாருங்கள் விசாகம் பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் உங்களுக்கு என்னைக்கு நன்மை செய்வாங்க அப்போ மிருக சிறிச நட்சத்திரக்காரர்கள் மீனலக்கணம் மீனராசி தனுசு லக்கணம் தனுசு ராசியில் பிறந்தவர்களை என்றைக்கும் நம்பலாம் அவங்க உங்களுக்கு தொழில் பார்ட்னராக இருந்தாலும் சரி நண்பர்களாக இருந்தாலும் சரி வாழ்க்கை துணைவராக இருந்தாலும் சரி அவர்களால் உங்களுக்கு என்றைக்கும் நல்லது நடக்கும் ஆனால் அவர்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குது அவர்களுடைய செய்முறை எப்படி இருக்குது உங்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க இதை வச்சு நீங்கள் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கணும் சரி இப்போ ரிஷபராசியில பிறந்த மிருகசிரிசி நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்திலேயே இந்த மீன ராசி மீன லக்கணம் தனுசு ராசி தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க அதே போல புனர்பூசம் விசாகம் நட்சத்திர பிறந்தவங்க எல்லாம் இருந்தாலும் அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய உயர்வுக்கு ரொம்ப பாருங்க உற்ற துணையாக இருப்பார்கள் அவர்களால் உங்களுக்கு என்னைக்கும் நன்மைங்கிறது உண்டு ஆனால் அவர்களுக்குள்ள ஒரு போட்டிங்கிறது இருக்கும் அவ்வளவுதான் மற்றபடி உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க உங்கள் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கக்கூடியவங்க மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மீனராசி லக்கணம் தனுசு ராசி தனுசு லக்கணத்துல பிறந்தவங்க தான் இருப்பாங்க அதே போல் இந்த குருபவனுடைய நட்சத்திர பிறந்தவங்களும் உங்களுக்கு என்னைக்கும் பக்கபலமாக இருப்பார்கள் மிருக சிரிச நட்சத்திரக்காரர்களுக்கு யாராவது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் அதே போல் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது புதுசாக ஜாதகம் எழுதி தரணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள் பாருங்கள் கைப்பட எழுதின ஜாதகம் எழுதி கொரியர் மூலம் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க உங்க கருத்துக்களை தோடைய கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் வர பெல்ஸ் பண்ணி கிளிக் பண்ணுங்க அன்றி வணக்கம்